ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வரக்கூடிய பொது தேர்வில் உங்கள் பிள்ளைகள் நல்ல மார்க் வாங்க, ஸ்டேட் டாப்பராக வர ராஜமாதங்கி தேவியின் இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லச் சொல்லி இந்த வெற்றி திலகத்தை நெற்றியில் வைத்து விடுங்கள், போதும், 100% சக்சஸ் கிடைக்கும். இன்னும் ஒரு சில நாட்களில் பொது தேர்வு தொடங்க இருக்கு. 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுநாள் வரை அவங்க படிக்கல அப்படின்னாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து இன்றிலிருந்து படிக்க துவங்கினாலும் அவர்களுடைய வாழ்க்கை சரியான பாதையில போகும். தங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும் அப்படின்ற கவலை இன்று ஒவ்வொரு பெற்றோர்களுடைய மனதிலுமே இருக்குது. பிள்ளைகளுடைய கவனத்தை சிதற வைப்பதற்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் சூழ்ந்திருக்குது. ஏன் பார்த்தீங்கன்னா செல்போனா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், சோசியல் மீடியாவா இருக்கட்டும், அதில் தான் நிறைய பிள்ளைகளுடைய கவனம் இருக்குது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் பிள்ளைகளை தேர்வில் தேர்ச்சி பெற வைக்கிறதுக்கும், பிள்ளைகளுடைய கவனம் சிதறாமல் இருக்க அவர்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கிறதுக்கும் நாம என்ன பரிகாரம் செய்யலாம், அதே மாதிரி என்ன மந்திரம் இப்போ நாம சொல்லணும், அது குறித்த தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க. இந்த பதிவு மிகவுமே பயனுள்ள பதிவு. இந்த பதிவை நீங்களும் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. உங்களுடைய குழந்தை ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, தினமுமே அவங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா 2 புருவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இடத்துல சந்தன பொட்டு வைத்து விடுங்கள். சாதாரணமான சந்தனமா இருக்கக்கூடாது. சுத்தமான சந்தனத்துல கொஞ்சமா பன்னீர் அல்லது தண்ணீர் விட்டு குழைத்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து அந்த சந்தனத்தை பிள்ளைகளுடைய நெற்றியில் இட்டுவிட்டாலே போதும். உங்களுடைய பிள்ளைகள் படிப்பில் நல்ல ஆர்வத்தோடு இருப்பாங்க. நிறைய படிக்கணும், நிறைய மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்ற ஆர்வம் அவங்களுக்கு வந்துடும். நினைவுல வச்சுக்கிறோங்க. 2 புருவங்களுக்கு மத்தியில அந்த சந்தனத்தை நீங்க வச்சு விடணும். காலை மாலை அப்படின்னு 2 வேளையும் இந்த சந்தனத்தை படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீங்க வச்சு விடணும். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இதை வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சின்ன குழந்தைகளுக்கும் இந்த சந்தன பொட்டு வைக்கிறது அப்படின்றது படிப்புல அவங்களுடைய ஆர்வத்தை அதிகரிக்கும் அப்படின்றது ஜோதிடர்களுடைய கருத்தா இருக்கு. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு இரண்டாவது மூளையாக செயல்படுவது வயிறு. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்தாலோ வயிறு மந்தத்தன்மையில் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு புத்தி கூர்மை இருக்காது. வயிறு சரியில்லாத சமயத்துல மூளையும் சரியில்லாம போய்விடும். அதனால அவங்களுடைய உணவு பழக்க வழக்கத்துல பெற்றோர்கள் இந்த சமயத்துல கவனமா இருக்கணும். ஆரோக்கியமான உணவை மட்டுமே அவங்களுக்கு கொடுக்கணும். மலச்சிக்கல் உள்ள பிள்ளைகள், வயிறு உபாதைகள் உள்ள பிள்ளைகளால படிப்புல முழு கவனத்தை செலுத்த முடியாது. இது ரெண்டாவது விஷயம்.
மூணாவது விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் தவறான பாதைக்கு போகக்கூடாது, அவங்களுக்கு மனக்குழப்பம் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னா அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அதிர்வலைகள் எப்பொழுதும் பாசிட்டிவாக வந்துட்டு இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா மொபைல் ஃபோன் பார்த்தால் பிள்ளைகள் மொபைல் ஃபோன் பார்க்கத்தான் வந்து செய்வாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா அதிக நேரம் டிவி பார்த்தா பிள்ளைகளும் டிவி பார்க்கத்தான் வந்து செய்வாங்க. அதனால அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத கவனத்துல வந்து வச்சுக்கிறோங்க. பிள்ளைகள் படிப்புக்கு சுற்றுச்சூழலும் ஒரு காரணம்தான். கொஞ்ச நேரம் அவங்கள நிலா வெளிச்சத்துல அமர வைத்து படிக்க வைக்கிறது, வெட்ட வெளியான இடங்கள்ல அமர வைத்து படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி இதமான சூழலை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். கிழக்கு திசையிலோ மேற்கு திசையிலோ அமர்ந்து குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறது மிகவும் நல்லது. இது ஞாபக சக்தியும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்க வீட்டுல பால்கனி அல்லது படிக்கட்டு இடவசதியோட இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல பிள்ளைகளை வந்து உட்கார வைத்து நீங்க வந்து படிக்க வைக்கலாம். பிள்ளைகளுக்கு தாயோட அரவணைப்பு ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டத்துல வந்து முக்கியம். அதனால அவங்கள திட்டி வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி நீ படிச்சே ஆகணும் அப்படின்ற நிலைமைக்கு பிள்ளைகளை தள்ளுவதை காட்டிலும் நம்ம வீட்டு சூழ்நிலையை புரிய வச்சு அவங்களுக்கு எடுத்து சொல்லி படிக்க சொன்னா நிச்சயமா அவங்களுடைய எதிர்காலத்தை புரிந்து எதிர்காலமே வந்து அவங்களுக்கு படிப்பு தான் அப்படின்றத நாம உணர வச்சுட்டாவே வந்து போதும், அவங்க நல்லா வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு அம்மாவோட கையில தான் வந்துட்டு இருக்கு. தாயோட அரவணைப்புல இருக்கக்கூடிய பிள்ளைகள் நிச்சயம் நல்லா வந்து படிக்கும், நல்ல மதிப்பெண்களும் எடுக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் தாய்மார்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க கிட்ட அன்பா வந்து நடந்துக்கிறீங்க, புரிதலோடு இருந்து பாருங்க. நிச்சயமா உங்க குழந்தையும் இந்த பொது தேர்வுல நல்ல மதிப்பெண் வந்துட்டு எடுப்பாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குழந்தைகள் என்ன படிச்சாலும் அவங்களுக்கு அது வந்து அவங்க படிச்சது வந்து ஞாபகத்திலே இருக்காது, அதிகமா வந்துட்டு மறதி வந்துட்டு இருக்கும். என்ன படிச்சாலும் மறந்து போகுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்திலே இருக்கிற மாதிரி இருப்பாங்க, படிப்புலையும் மந்தமா வந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ராஜமாதங்கி தேவியோட இந்த வழிபாடு சிறந்த பலனை தரும். நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த வழிபாடை செய்தா மாநிலத்துல முதலிடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. இந்த வழிபாட்டை நாம வீட்டில இருந்தபடி எப்படி செய்யறது அப்படின்ற தகவலை நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றையிலிருந்தே நீங்க வந்து தொடங்கிடலாம். இந்த பதிவு உங்க கண்ணுல என்னைக்கு படுதோ அந்த நாளிலிருந்தே நீங்க இந்த வழிபாட்டை வந்து தொடங்கிடலாம். அன்றைய தினம் மாலை நேரத்துல தினமும் உங்க வீட்டு பூஜை அறையில அம்பாளுடைய திருவுருவ படத்துக்கு முன்பா ஒரு விளக்கு வந்து ஏத்தி வைக்கணும். உங்க வீட்டுல மதுரை மீனாட்சி அம்மன் திருவுருவப்படம் வந்து இருந்தது அப்படின்னா ரொம்பவே வந்து சிறப்பு. இல்லைன்னா ஏதாவது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவப்படத்தையும் நீங்க வந்து எடுத்து வச்சுக்கலாம். அந்த அம்பாளுக்கு வாசனை நிறைந்த பூக்கள் வந்து போட்டு பூஜை அறையில ஒரு விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு மனம் உருகி வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றவர்கள் பிள்ளைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து இந்த வழிபாடு வந்து கடைபிடிக்கணும். ஏன் நாம மதுரை மீனாட்சியோட ஃபோட்டோ வந்து இருந்தால் நல்லதுன்னு சொன்னோம் அப்படின்னா ராஜமாதங்கி தேவி மதுரை மீனாட்சி அம்மனாகவே வந்து பார்க்கப்படுறாங்க. அதனால முடிஞ்சா மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருவுருவப்படமோ இல்லைன்னா ராஜமாதங்கி தேவியோட திருவுருவப்படமோ வாங்கி வைத்து இந்த வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு கைமேல் வந்து பலன் வந்து கிடைக்கும். அடுத்ததா இந்த வழிபாடு செய்யும் போது நாம நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படின்னு வந்து சொன்னோம். ரொம்ப பெருசா நெய்வேத்தியம் செய்து படைக்க முடியாதவங்க வாழைப்பழம், கல்கண்டு இந்த மாதிரி சிம்பிளா நீங்க நெய்வேத்தியம் வந்து வச்சுக்கிட்டா வந்து போதும். அடுத்ததா உங்க பிள்ளைகள் பெரிய பிள்ளைகளா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து புதிதா ஒரு நோட்டு வந்து வாங்கி கொடுத்துருங்க. அந்த நோட்டுல வந்து சந்தனம் குங்குமம்லாம் ஃப்ரண்ட் பேஜில் வந்து வச்சுட்டு அந்த நோட்டில் வந்து தினந்தோறுமே வந்துட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை வந்து எழுத சொல்லுங்க. குழந்தைகள் நன்றாக படிக்க நாம எழுத வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஷியாமலா தேவியுடைய மந்திரம் ஓம் க்ளீம் மாதங்கி தேவியை நமக, ஓம் க்ளீம் மாதங்கி தேவியை நமக, ஓம் க்ளீம் மாதங்கி தேவியை நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை வந்து எழுத சொல்லுங்க. ஷியாமலா தேவியோட இன்னொரு ரூபம் தான் மாதங்கி தேவி. ஒரு நாளுல 108 முறை வந்து எழுத முடியல அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு 11 முறை அப்படின்ற கணக்குல வந்து எழுதலாம். எழுத முடியாது அப்படின்ற பிள்ளைகளை வாயால, அதாவது அவங்கள வந்து சொல்ல சொல்லுங்க, இந்த மந்திரத்தை வந்து சொல்ல சொல்லுங்க. நிச்சயமா அவங்களுடைய புத்தி வந்து ஒருநிலைப்படும். நிறைய படிக்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்ற ஆர்வம் அவர்களுக்குள்ளாகவே இருக்கும். தேவையற்ற நண்பர்கள் அவங்கள விட்டு தானா வந்து விலகிடுவாங்க. நல்லதே வந்து நடக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் வந்து சிறக்கும். இந்த வழிபாட்டை குழந்தைகளுக்காக அந்த குழந்தைகளுடைய தாய்மார்கள், தாய் தந்தையரும், அதாவது பேரண்ட்ஸ் கூட இந்த வழிபாடை வந்து செய்யலாம். அதாவது உங்க பிள்ளைகளுக்கு இந்த வழிபாடு செய்ய டைம் இல்லாத பட்சத்துல பெற்றவர்கள் இந்த வழிபாடை வந்து செய்யலாம். ஆனா பெரிய பிள்ளைகள், இப்ப +2 எக்ஸாம், 10th exam எழுதக்கூடிய பிள்ளைகள்லாம் அவர்களே இந்த மந்திரத்தை வந்து எழுதினாலும் சரி, எழுத முடியாத பிள்ளைகள் வந்துட்டு வாயால சொன்னாலுமே அதற்கான பலன் நிச்சயமா வந்துட்டு இருக்கும். மந்திரத்தை வந்து சொல்லி முடிச்சுட்டு, மந்திரத்தை எழுதி முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கற்பூர ஆரத்தி காமித்து பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். மொத்தமா இந்த பூஜை வந்து செய்யறதுக்கு ஒரு 10 நிமிடம் தான் ஆகும், அதுவே அதிகம். இந்த மந்திர வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவை என்னைக்கு பார்க்குறீங்களோ அந்த நாளில் வந்து தொடங்கி எக்ஸாம்ஸ் முடிகிற வரைக்கும் செய்து பாருங்க. இந்த வருட பொது தேர்வில் உங்க குழந்தைகள் நல்ல மார்க் வந்து எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பெரிய குழந்தைகள் மட்டும்தான் கிடையாது, தொடர்ந்து உங்க குழந்தைகள் நல்லா படிக்கணும். இப்போ சின்ன குழந்தை தான் உங்க வீட்டில் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தையோட வாழ்க்கை சிறப்பாக அமைக்கணும்னா தினந்தோறுமே நீங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் பண்ணிட்டு போக சொல்லுங்க. நிச்சயமா உங்க குழந்தைகள் சிறப்பான முறையில் அவங்க வாழ்க்கை வந்து எதிர்காலம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்துட்டு இருக்கும். நல்லதே நடக்கும். மாதங்கி தேவியுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.